தட்டி தொட்ட நேரம் பாருங்க, ஆடு மாடு அடுக்குமெத்தை வீடு,
மழை மழை மழைன்னு மேலாணி தான் போகுது.
பொன்பொருள் போசனம் நஞ்சை விஞ்சை எல்லா வசதிகளுமே அங்கே நிறைந்திருக்கிறது.
ஆ
ஆமா
மண்ணை தொட்டாலும் முன்னத்தாகுது.
ஐயா, ஒரு பெண்மணி காலெடுத்து வச்சு வந்த வார நேரம் அவ நீ சொன்னது மாதிரி மண்ணை தொட்டாலும் அது பெண்ணாகணும்.
எனக்கா அம்மா சரிதா
பொண்ணானா தானே நல்லா இருக்கும்,
நல்லவா நல்லா பேர் புகழ்மா கிடைக்கும்.
பேரும் புகழுமா இருக்கும்.
ஆமா
அதே மாதிரி நாககண்ணி அம்மா வந்தா நாகலோகத்துல எந்த செல்வாக்கிலையும் குறைவு கிடையாது.
வந்தா ஒரு குறையும் கிடையாது.
பிற என்ன குறை?
அங்க என்ன குறை இருக்கு போங்க?
பிள்ளை இல்லாத குறையே பெரும் குறையாகவே இருக்கிறார்கள்.
ஆமா
அதான பெரிய தொல்லையா இருக்கு, பிள்ளை இல்ல பிள்ளை இல்லைன்னு
புள்ள இல்லை இல்லை அது நமக்கு ஒரு பெரிய தொல்லை அப்படின்றான்.
இப்ப சொல்லுதாங்க தொல்லைன்னு.
புள்ள இல்லைன்னும் கவலையாக இருக்கு,
அம்மா
ஆ
புள்ள இருந்தாலும் அது தொல்லையாகவும் நமக்கு தெரிகிறது.
ஆமா.
ஆமா ஆ
அதனாலே மதலை இல்லாத ம கவலை கொண்டு மங்கையான நாககண்ணி அம்மா
ஆமோ
நாகமுடிராஜ மன்னனிடத்திலே குழந்தை இல்லை என்று
ஆமோ
எவ்விதமாக புலம்புகிறாளானா, என் கணவாராசோ
எப்படி சாமி?
ஆ ராஜவல்லு
மன்னா, என் கணவாராச மன்னா, எனக்கு வாய்த்த பிராணநாதா, உங்களை கைபிடித்த நாள் முதலா எனக்கு பால் இருக்கு பவுசருங்கு,
ஆ ராஜவல்ல ஆ பிராணநாது ஆ நாள் முதலு பவதேருக்கு
பாலுகேனே இல்லை ஐயா, சாமி பொண்ணுருக்கு பொருள் இருக்கு,
ஆ இல்ல ஐயோ ஆ பொருளிருக்கு
ஒரு புத்திரனே இல்லை ஐயா,
ஆ இல்ல ஐயோ
மண்ணிருந்தும் மனை இருந்தும் நமக்கு மனையிரும் மதள ஒன்று இல்லை ஐயா, ஐயையா மதள ஒன்று இல்லை ஐயா.
கோமலையிருந்து இல்ல ஐயோ இல்ல ஐயா இல்ல ஐயோ
மலையிருந்தோ மலையிருந்தோ மலை ஒண்ணு இல்ல ஐயா இல்ல மலை ஒண்ணு இல்ல ஐயா இல்ல.
என் சாமி ஆண்டிய நாடு திண்டேனா உங்க தேவி நாககண்ணி நான் அந்த நிறையாதுட்டேனா, என் பிச்சைக்குன்னு வந்த வேற ஏ நான் பாவி சண்டாளி, நான் பின்னால் வர சொல்லிட்டேனோ, நான் அன்னுமன்று வந்த வேற எந்தூரைய ராசாவ நான் அடுத்து வர சொல்லிட்டேன்,
யானா காலி யானோ யாரை ஆளி யாரோ ஆவே யாரோ
நான் கொத்த குறைத்தேனா கொத்தம்மாவா
குறைத்தேனா
இல்ல நான் குறை மரங்க.
யாரோ
குறைத்தேனோ கொத்த குறைத்தேனோ கொரமர காலந்தேனோ.
என் சாமி பட்டர நெல்லாதிலே நான் பயங்கிளையா நாகை எண்ணி நம் பதரமாவ கலந்தேனா இல்ல வைத்தாரி நடைக்கலத்தை நான் வயறறிய செய்தேனோ
யானா யாரோ
என்னவாவோ நாம செய்தோம். இதுவரைக்கும் குழந்தையில் பிள்ளையில்லா கவலையாலே கண்ணீரை வடிப்பாளா எம்மா கண்ணீரை
இல்லை ஆதி ஆளா அடிப்பாளா
நாயனி கணவனிடம் சொல்லுவாளா.
சொல்லுவாளா.
வடிப்பாரோ
ஆமையா,
வடிப்பாரோ கணவனிடம் சொல்லுவாரோ.
பிள்ளை இல்லாதே கவலையினாலே நாககண்ணி அம்மாள் கண்ணீர் வடிக்கின்றாள்.
ஆமா,
என் கணவா ராஜமன்னா, எனக்கு வாய்த்த என் துறையே, இதனால் இதுவரைக்கும் என் மனதில் எந்த கவலையுமே தெரிந்ததில்லை.
பதிய என் துறையா அதிகாரியா ஒரு கவலையும் தெரியல.
இப்ப பாருங்க, எனக்கு குழந்தை இல்லாத கவலை.
வயசாவ வயசாவ கவலை ஆகிட்டு இருக்கு.
நாலு வயது போக போக, அதாவது பாருங்க, ஒரு பெண்களாக பிறந்தால் போதாது, ஒரு பெண்ணாக பிறந்தவள் முதல்ல அடையக்கூடிய பெருமை என்ன பெருமை?
ஆமா, என்ன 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 பெரும் அடையணும்?
தாய்மை அடைய வேண்டும், தாய்மை அடைய வேண்டும்.
அவ தாய்மை அடைய வேண்டும்.
ஆமா,
தாய்மை அடைந்தால்தான் பெருமை அடைய முடியுமே தவிர, வந்த வருஷமோ அது மறு வருஷமோ, ஒரு ரெண்டு வருஷம் இல்லைன்னா ஒரு மூணு வருஷம், அதான் மினிமம்.
ஆ ஆமா, அதான் மினிமம். ஆமா
அதுக்குள்ள ஒரு ஆணாவது ஒரு பெண்ணாவது ஏதாவது ஒரு குழந்தை.
ஆமா, இல்ல ரெண்டு மொட்டை பிள்ளை பிள்ளையா இருந்தாலும் பரவாயில்ல.
மலடிங்கிற பட்டம் இல்லாம அவ குழந்தைய பெற்றெடுத்தானா மாமியாரே சொல்லுவா, என் மருமவ மாராசி
ஆ ஆ வந்தா மலத்தி
வந்தாலே
வந்தா தலைநாளையில் எனக்கு ஒரு பேத்தி பிள்ளை,
ஏந்திட்டு இடிக்கிட்டாள எனக்கு.
அப்புறமா ஒரு பேராண்டி, பேரனும் பேத்தியும் வீடு நிமூற கலகலகலன்னு இருக்கோ, எனக்கு எந்த குறையுமே இல்லை.
ஆமா, ஆ மகளா வரல, மருமகளா வரல.
ஆமா, மருமகளா வரல மகளா வந்திருக்காம்பாங்க.
ஆமா
லட்சுமி கடாச்சாரம் புரிந்திருக்கா என் அரமனையிலம்பாங்க.
ஆமா,
பிள்ளை இல்லைன்னா அந்த அம்மாளுக்கு அருமை பெருமை உண்டா?
கிடையாது கிடையாது.
கிடையாதுல்ல.
கிடையவே கிடையாது
ஆமா,
வந்தா ஆறு வருஷமா சும்மாவே இருக்கா சக்கரத்தி மலத்தி மலட்டு சக்கரத்திம்பா.
அப்படின்னு பேசுவாங்க இல்லையா?
ஆமா
அதனாலே இவ கவலை கொண்டு கண்ணீர் வடைத்து நாகராஜனிடத்திலே இன்னும் என்ன சொல்லுகிறாளானா, என்கணவராசோ மன்னா, என்கணவராஜோ மன்னா, நான் உங்க தேவி நாகே எண்ணி நான் தான மலடானே, இந்த நாட்டில் வேற மலடில்லையா,
ஆமா, என்னய்யா என்ன சொல்லிக்கிறா?
நான் ஒருத்தி தான மலடானே,
ஆனே
இந்த உலகத்தில மலடில்லையோ,
ஆயோ
நம் பெண்ணா நம் பிறகலாமா?
ஆமோ
ஏ எந்தூரைய ராசாவே, ஐயா பூமியில வாழலாமோ?
ஆவே ஆமோ
ம் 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 என் சாமி மாட்டு வண்டி நாம உண்டி
ஓட்டி
நம்ம மலையாளம் போனாலும் நம்மள மைந்தனத்த வாரம்பா.
ஆரோ யான்பாள்
ஐயா கூட்டு வண்டி நாம ஓண்டி என் கணவா ராசமண்ணா நான் குற்றாலம் போனாலும் என்ன கொள்ளியத்தா வாரம்பா.
ஓட்டி மன்னா ஆரோ யான்பாள்
முப்பது வயதாச்சு
ஆஜி
நான் சண்டாளி நாயை எண்ணி எனக்கு முடிதறிங்க பிள்ளை இல்லை, உங்களுக்கு நாற்பது வயதாச்சு.
ராலி இல்லை ஆஜே
என் சாமி எந்துரையே உங்க நாமும் சொல்ல பிள்ளை இல்லை,
யாயே பிள்ளை இல்லை இல்லை இல்லையா
உங்களுக்கு நாற்பது வயதாச்சு.
நாம சொல்ல பிள்ளை
ஐயா நம் பிள்ளை இல்ல பேரழகி ஏ எந்துரைய ராசாவ
யாயே ஆவே
என்ன மலடி மலடி என்று மாநிலத்தார் பேசுதாங்கோ, என்னை இரிசி என்ன மலடி என்று எனச்சனங்க பேசுதான்.
யான்றி ஆங்கோ யான்றே ஆங்கோ
என் தாயாரோட சொல் பிழையா என் தலையில தான் இட்டெழுந்தா, என் மாதாவோட சொல் பிழையோ மாதாவோட சொல் பிழையா எனக்கு மகாதேவே இட்டெடுத்தா.
சொல் பிள்ளையோ இட்டெழுத்தாய்
மாதாவோட சொல்லேலையோ மாதாவோட சொல்விலையோ மகாதேவ இட்டெழுத்தோ.
மாதாவோட கொண்ட பாப்ப ஏ சாமி என்ன குற்றம் நாம செய்தோம், எனக்கு இதுவரைக்கும் குழந்தை இல்லை, ஆறாத கண்ணீரை அங்குவெல்லாம் படைத்தழுதா முத்து போல கண்ணீர என் ஆகி என்னை பெண் கொடியா அவ முகங்களெல்லாம் சோறையின்ட்டா.
இதோ இல்லை ஏற
எப்பவளம் போல கண்ணீர ஒரு பாலகினே இல்லாமல் அவ பக்கமெல்லாம் அடித்தழுதா.
பாலகனே எல்லாமே
போர் தகதா தக தக தகதை
பாலகன் பக்கமெல்லாம் வழியோ
ஏ சாமி காயனத்தில் மேய்ந்து வரும் அந்த கரம்பசு மலடாச்சு நான் கண்ணின்னா மலடானே குப்பைய கிளைத்து மேயும் என் குப்பை கோழி மலடா நான் குலமயில மலடா.
ஆஜே ஆனே யாயோ ஆஜி ஆரே
ஆண்டவனே பகவானே யாரணாரே ஈஸ்வரர வேலி சுத்தி மேய்ந்து வரும் வெள்ளாடு மலடாச்சு
வானே ஆஜி மலடாஜி
அந்த வெள்ளாடு நான் வேங்கிழியா மலடானே
மலடானே.
ஏ வெள்ளாடே மலராஜே
ஐயா நான் வேங்கிழியா.
ஓஹோ.
யானையோ மாடோ ஆடோ கோழியோ மலடன் மலடியாக இருந்தா ஒருவருக்கு ஒருவர் உலகத்துல வச சொல்லி பேசுவாரே கிடையாது.
அம்மா அம்மையா. ஆமா, இப்ப கிடையவே கிடையாது.
ஏன் பேச மாட்டாங்க?
வாய் இல்ல பேச மாட்டாங்க.
அவங்கெல்லாம் வாய் பேச திறனற்றவர்கள்.
ஆமா,
வாய் இருந்தா தானே வல்லமையா பேசுதோம்.
ஏப்பா ஆணை பூனாங்க முனை ஆனங்க.
நாம செலவேன்னு சொல்லுதாலாம், ஏழை ஏ ஐயா ஏழை உங்ககிட்ட வாய் இல்லையோ,
ஏய் ஓ ஆ
சின்னியா கூட வைக்க மாட்டேன்டா.
ரோட்ல வர நாய் மதியாது. ஆ
வாயை கொண்டியே செலவையும் சமாளிச்சிருவான் ஐயா.
சினியானா நம்ம அப்பாவுக்கு சின்னவம்மா.
அப்படியா?
யாருக்கு நாயினாத்தான் சுத்தமா சொல்றாரு தமிழ்ல.
அப்படிம்மா இப்படிம்மா பெரட்டுவான் உருட்டுவான், எதையாவது பேசி வளைச்சு கைக்குள்ள போட்டுருவான்.
ஆ எல்லாம் வாய் திறமை தான்.
இந்த வாய் அப்பேற்பட்ட வாய்.
ஆமா
அப்ப இந்த வாயை கொண்டு வல்லமையாக உலகத்திலே பேசுவோம்.
சரிதான்.
மலடியா இருந்தா அவளுக்கு எங்கு போனாலும் மதிப்பு கிடையாது.
ஐயா இந்த உலக இந்த உலகத்துல எப்படிதான் வாழ? பிள்ளை இல்லைன்னா பிள்ளை இல்லைங்க, பிள்ளை பெத்துட்டா கிளடிங்க, பிள்ளை இல்லைன்னா மலடிங்க.
ஆ பரவாயில்ல. வாக்கப்பட்டா குமரிம்பா, வலிய வந்தா கிளவிம்பா.
சரிதா. என்னைய முடியும் வழிய அவன் நல்லா தான் இருப்பா. வழிய வந்துட்டாப்பா தெரியும்பா.
அவன் தெரியும் போம்பா.
ஆமா.
அரிசி பணமும் பரிசு பெட்டியோட போய் பெண்ணழைத்து வந்து கல்யாணம் செய்தா அவளுக்கு மதிப்புண்டு மரியாதை உண்டு.
ஆ இருக்கு என்ன இருக்கு பேசிட்டேன் மனுஷுக்கு இருக்கு.
ஆமா, ஒரு மாப்பிள்ளைய அவளா தேர்ந்தெடுத்து போறான்னு வச்சுக்கோங்களேன், உலகத்துல அவளுக்கும் மதிப்பே கிடையாது.
ஆமா, கிடையவே கிடையாது அன்னைக்கு.
கிடையாது இல்லையா?
ஆமா,
யாரும் அவளை மதிக்க மாட்டாங்க. என்ன சொல்லுவாங்க?
என்ன ஆ
இன்னாரு கூட இவளே வேணும்னு இந்த மாப்பிள்ளை விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டா.
இருக்கட்டும்.
பண்ணிக்கிட்டா கூட்டு என்னத்தான் கூட்டு தானே போனா.
ஆ நான் சொல்லதான் பத்தியலா
ஆமா, அப்படிதான் சொல்லுவாங்க. ஆமா ஆமா
அப்படின்னு பேசுவாங்க.
இப்ப அதை சொல்ல மாட்டாங்க, ஓடி போனான்னு தான் சொல்லுவாங்க.
அதே மாதிரி நாகமடி கொண்ட பார்ப்போம் செல்ல.
ஆ அதானே.
நாகமடி ராஜமன்னன் தேவியாகிய அம்மை நாககன்னியானவள் கண்ணீர் வடித்து கவலை கொண்டு, மன்னா மகராஜா, மணுக்களில் மலடானா தண்ணி கிணத்துல கூட எம்மா ஏ ருக்கு ஏடி நீ செத்த நின்று பிடிச்சானா உனக்கு என்ன பிள்ளையா கொல்லியா
ஆ ஆ கொண்டு ஏ ராஜா, ஆ என்ன ஏ தாயா இருக்கும்? ஆ பிள்ளையா கொல்லியா குட்டியா
அப்படின்னு பேசுவாங்க.
அம்மா
ஆமா
கடையிலையா செத்த நின்றுட்டு போ, நான் வாங்கிட்டு போறேன் என் மகன் ஈயமா கதறுவாம்பா.
ஆ ஆமா ஆ
பசுலையா புள்ள வச்சிருக்கவளுக்கு இடத்தை சீட் பிடித்து கொடுப்பாங்க.
ஆமா.
சீட்ல இருந்தாலும் எந்திரிச்சிட்டு அம்மா உட்காருங்க, பிள்ளைய வச்சுக்கிட்டு நிற்க முடியாதும்பாங்க.
ஆமா,
ஏன் பச்சை பிள்ளைக்காரி இடத்த விடுங்க ஐயா.
புள்ள இல்லாதவா சீட்ல உட்காந்துக்கிட்டு இருந்தானா பிள்ளைய வச்சுக்கிட்டு இருக்கவா என்ன சொல்லுவா தெரியுமா?
என்ன?
ஏத்தா எந்தி ஏன்
ஆ நானும் பன்னிக்குட்டியா வச்சிருக்கேன், நானும் பிள்ளை தானே வச்சிருக்கேன் வீட்டுல.
எவ்வளவு நேரமா நான் நட்டமா நிற்கும் பிள்ளைய வச்சுக்கிட்டு, பிள்ளைய மடியில வச்சிருக்க நீ உட்காந்துக்கிட்டு இருக்க எந்தி தூரம்பா.
ஆமா, உன்னை எவன் பிள்ளை வர சொன்னா?
அப்போ குழந்தை இருந்தா தான் உலகத்துல மதிப்பு,
ஆமா அப்படிதான் இப்போ.
மரியாதை கிடையாது
இல்லைன்னா மரியாதை கிடையாது.
ஆமா
கிடையாது.
ஆனை சடைத்துதானா அருங்காகணத்தில் காலாரும்,
ஆமா
ஐயா
மாடு சடைத்துதானா மந்தையிலே காலாரும்,
ஆ கலாரும்.
காலாரும்.
கோழி சடைத்துதானா குப்பையிலே காலாரும்,
அம்மா
ஆமா
நாம் பாவி சடைத்தானா எங்க காலார?
எங்க போய் காலார முடியும்?
சட
எட்டாம் குளத்து எட்டாம் குளத்துக்குள்ள போய் காலாறு.
சடைச்சு போனா ரெண்டு ஆம்பளை புள்ள ரெண்டு பொட்டை புள்ள இருந்தா பையன்கிட்ட சடைச்சானா மகா வீட்டுக்கு போவா.
ஆ அம்மா
ஏட்டி அம்மா உங்க அண்ணன் என்ன மதிக்கவே மாட்டக்கான், உங்க அண்ணனுக்கு வந்தாலே மதினிக்காரி, அவ பொல்லாதவளா இருக்கா, என்ன கண்டா அவளுக்கு வேப்பங்காயா கசக்கு
என்ன? அம்மா அம்மா வாயாடி கொட்டா இருக்கா
அதானே.
என்னன்னு சாவு. நம்ம சாவ கடை நம்ம எல்லாம் உலகத்துல மா மாமியாருக்கு மருமகளுக்கு பிடிக்கவே மாட்டேங்க
அப்படின்னு பெத்த பிள்ளைகிட்ட பொட்டை பிள்ளைகிட்ட போய் சொல்லுவா.
சொல்லுவா.
அந்த பொட்டை பிள்ளை சொல்ல, அம்மா நீ போக வேண்டாம், அவன் இங்க தேடி வரட்டும் நம்ம அண்ணன், அவனை நான் ரெண்டு கேள்வி கேட்காம விட மாட்டோமுங்க பொட்டை பிள்ளைன்னா.
வரட்டுன்னு வச்சுக்கிட்டேன். ஆமா,
அப்ப அந்த புள்ள இருந்தா அங்க போகலாம், இந்த புள்ள இருந்தா அங்க சடைச்சு வரலாம், இது ரெண்டு இல்லைன்னா அவ எங்க சடைச்சு போவ,
ரெண்டு இல்லைன்னா எங்க வருது? பவுன் அங்கதான் போகணும்.
நான் பாங்கணத்துல தானே காலாறணும் அப்படின்னு கண்ணீரை வடைத்து
ஆமா அம்மா
படித்து
கவலை கொண்டும் மன்னா தீர்க்கடன் நீர்க்கடன் செய்ய குழந்தை இல்லை என்று
ஆமோ
இந்த நாகலோக பட்டணத்திலே நாம இருவேரும் ஆண்ட அணிவித்த காலத்திலே
ஆமா ஆமசாமி
அமையா
மாண்டு நாமல் மடைந்தோமானா கட்டத்தளத்திலே போராட்டம் நடக்கும் என்று நாககண்ணி என்ன சொல்லி புலம்புகிறாளானா, மன்ன கூலத்தா கரையோர் கரையோரம் கூடம் எடுங்க கூடம் எடு போராட்டம்
கரையோரம் ஓரம் எடுங்க எடுங்க போராட்டு என் மன்னவா என் ராஜர
கரையோர
எடுங்க வரவா எடுங்க
நளக்கிணத்தாங்கரையோ கரையோரம் செம்போதோக செம்போதோ போராட்டம்
கரையோரோ ஓரோ ஓகே ஓகே என் மன்னவா என் ராஜனே
நாளாத்தாங்கரை ஓரம் கரை ஓ அங்கங்கரைங்க அங்கங்கரை போராட்டம்.
ஓரோ ஓரோ கரைக்கே கரைக்கே அடு
ஐயா என் சாமி நாள ஒரு காலத்திலே மாண்டு நம்ம மடிந்தமானா நமக்கு குளத்தங்கரையோரம் ஏ எந்துரைய ராசாவே நமக்கு குடவெடுக்க போராட்டம் கிணத்தாங்கரையோரம் செம்புதுக்க போறா
ஆனால் வாரோ ஆவே ஆட்டோ வாரோ ஆட்டோ
ஆத்தாங்கரையோரம் அங்கங்கரைப்பதற்கு போறான்.
ஆட்டோ
தீர்க்கடனும் நீர்க்கடனும் தீர்க்கடனும் நீர்க்கடனும் நமக்கு செய்வதற்கு ஒரு பிள்ளை இல்லை. ஐயா தீர்க்கடனும் நீர்க்கடனும் நாள ஒரு காலத்திலே இந்த நாகலோகத்திலே மாண்டும் அடைந்தமானா
ஆண்டும் அடைந்தவானா
தீர்க்கடன் நீர்க்கடன் செய்வதற்கு குழந்தை இல்லை என்று
ஆமாம் ஐயா,
ஐயோ
கண்ணீரை வடைக்குகிறாள். நாகை எண்ணி கவலை கொண்டு புலம்புகின்றாள்.
ஆமாம் சாமி.
ஆமா ஆமா சாமி.
சொல்லுகிறாங்க இல்லையா, அங்கங்கரைச்ச கைக்கு தங்கம் மோதிரம் போடுங்கன்னு.
ஆ இப்ப கேட்காமலா?
தனக்கென்று ஒரு குழந்தை இருந்ததானா அவக்குன்னு உதவும்.
ஆ பதக்குன்னு உதவும்.
தனக்குன்னு ஒரு பிள்ளை இருந்தால் அது அவக்குன்னு வந்து உதவும்.
ஆமா
அடுத்த பிள்ளைன்னா கொஞ்சம் அஞ்சித்தானே கூப்பிட வேண்டியது இருக்கு.
வேற கண்டிப்பா
எட்டி பார்ப்பான், நம்ம மேனியை தொட்டு பார்க்க மாட்டான்.
மாட்டார் மாட்டார்கள்.
எப்பா ஏழையா ஐயா, உங்க பெரியப்பா காலாவதி சென்றார்கள், காலாவதி ஆயிட்டாரே, அவங்களுக்கு யாரப்பா தீர்க்கடன் நீர்க்கடன் செய்ய போறா
ஏ ஏ பெரியர் மகனே, ஆமா ஆ நீங்க தானப்பா செய்யணும்.
அப்படின்னு கேட்டா, என்னத்தையும் காடு கரை சொத்து சுகம் வீடு வாசம் வச்சிருந்தாருன்னு சொன்னா
ஆ ஆ நான் வைக்க நான் வைக்க கொல்லி அப்படிம்பா.
அடிபடி சண்டை போடுவாங்க. தீர்க்கடன் நீர்க்கடன் செய்ய பெரியப்பா பிள்ளையே சித்தப்பா பிள்ளையே ஓடியாருவான்.
ஆமா
அவர் ஒண்ணுமே இல்லாம
ஆ
அனாதையா இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன்.
ஒண்ணுமே கையில காசு இல்லாம இருந்தாரு வைங்க.
ஆமா, காசுல கையில காசு இல்லைன்னா கடைக்கண்ணால் பார்ப்பார் யாரும் கிடையாது.
அம்மா யாருமே கிடையாது. ஆமா, காசே தான் கடவுள்னு இருக்கான்.
காசேதான் கடவுளப்பா, அது கடவுளுக்கும் தெரியுமப்பா அப்படின்னார்.
ஆமா, கைக்கும் கை மாறும் பணமே உன்னை கைப்பத்த நினைக்குது மனமேன்னு இருக்கான்.
பத்து ரூபா கீழே கிடந்தா போட்டுட்டு போக மனசு வருமா?
ஆஹா, விடாதுடா.
கைட்டு எடுத்து ரெண்டு கண்ணுலையும் தொட்டு வைப்பான்.
ஆமா.
துட்டு துட்டு ஊரான் துட்டு அது தெரியல.
தொட்டு ஊரான் தொட்டா இருந்தா எனக்கு என்ன, நாமளா கண் எடுத்திருக்கேன்
ஆ, கண்டெடுத்ததுனால நமக்கு தானே
அப்படின்னு தொட்டு கண்ணுல தூக்கி வச்சு சட்டை சேப்பில் வச்சுக்கிடுவான்.
ஆ
பத்து ரூபா இருந்தவொடனே செருக்கா நடப்பான்.
யாப்பா.
ஆமா
ஆமா, தன்னால வந்தது இல்லையா அப்படின்னு பேசுவாங்க.
ஆமா. ஆ ஆ
அதனால பிள்ளை இல்லாத கவலை இவளுக்கு பெரும் கவலையாக இருக்கிறது.
ஆ இருக்கிற சாமி.
அதைத்தான் பட்டினத்தார் சொன்னார்.
என்ன?
தான் பெற வேண்டும் பிள்ளை,
ஆ, தன்னோட பிறக்க வேண்டும் பிறவி.
அம்மா
தன்னோடு பிறக்க வேண்டும் பிறவி என்பார்கள்.
ஆமா.
ஆமையா
ஊரா பிள்ளையை ஊட்டி ஊட்டி வளர்த்தாலும்
ஆ, ஊரா விட்டு புள்ள ஊரா விட்டு புள்ள
வளர்த்தாலும்
உன்னை பெற்ற தாய் நான் என்று சொன்னாலும் தலையை தூக்குமா?
ஆஹா தூக்காது.
தூக்காது,
என் அம்மா என்ன தண்ணியில் கொடுக்குமா?
ஆஹா
கொடுக்காது.
கொடுக்கவே கொடுக்காது.
ஆமா.
ஆமா என்ன அம்மா ஆமா
அதனால் தான் சொன்னார், வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ அப்படின்னு சொன்னார்.
ஆமா, முடிவே இல்லைன்ட்டான்.
ஐயா, காலாவதியாயே அந்தைய காலம் அடைந்த உடனே வீட்டுக்குள்ள இருக்குது வரைக்கும் பொண்டாட்டி பக்கத்துல இருந்து புலம்பி தவிப்பா, எஞ்சாமி,
ஆ அம்மா ஏ ராஜா,
என் துறையே.
ஏ எந்துரைய, ஏ எனக்கு வாச்ச அதிகாரி
அம்மா அந்த பிராயத்துல அவ வீட்டுக்கு பிராயத்துல அவ வீட்டுக்கு போகப்படான்னு சொன்னா கேட்டீங்களா
ஏ ஏன் துறையா
அப்படின்னு வீட்டுக்குள்ள இருக்கும் போது ஐயாவை வைத்திருக்கும் போது அந்த அம்மா அழுது புலம்பி முட்டி மோதுவாங்க.
ஐயா?
ஆமா.
அவர் வீட்டை விட்டு வெளியே கடந்து வாராருன்னு சொன்னா
ஆ
ஆமா
பொட்ட பிள்ளையா இருந்தா வீதி வரைக்கும் வரும், முக்கு சந்தி வரைக்கும்.
ஆமா ஆமா.
ஆமா,
சந்தி வரைக்கும் ஏன் வருதுன்னா, சந்தியில தந்தையோ தாயவோ சுத்தி வந்து தலைமாட்டில் ஒரு கொல்லிக்கூடத்தை உடைக்கிறதுக்கு பொட்ட புள்ள ஓடி வரும்.
ஆ ஆ ஆ ஒரு ஒரு குடத்தை அது நாலு முக்கு வரைக்கும் தான் வரும்.
ஆமா, என்ன பெத்தா அப்பான்னு வீதி வரைக்கும் வரும்.
ஆமா.
அப்பா எப்பா வருவா அப்பா.
காடு வரைக்கும் யாரு வருவா தெரியுமா?
ஆ, ஆம்பளை புள்ள ஆம்பளை புள்ள.
ஆம்பளை புள்ள வருவான், அப்பா கூட மையானக்கரை வரைக்கும் வருவான்.
ஆமா ஆமா ஆமா.
அங்க வந்து தீர்க்கடன் நீர்க்கடன் செய்வான். அவர் கூட போறது யாரு?
ஆ, ஒருத்தரும் கிடையாது.
யாரும் கிடையாது.
அதான் காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ யாருமே கிடையாது என்று கண்ணீர் வடைத்து கவலை கொண்டு எவ்வளவுதான் சொத்து சோகம் கம்மல் மூக்குத்தி சங்கிலி சரப்பளி போட்டிருந்தாலும்
ஆமா ஆமா ஆமையா.
ஆ
மூச்சத்தை அன்னைக்கு போகும்போதே சொல்லுவான், ஏல
பேச்சத்து போயிருவோம்ல.
ஏய்
ஏ பெரியவன், ஏல மையானக்கரைக்கு போன உடனே யாவமா கம்மல் மூக்குத்தி முதல்ல கிளத்திரு,
தூக்கல சவத்த. ஆ ஆமா, கழுத்துல எதுவும் கிடக்கான்னு பாரு.
இல்ல பெரியப்பா ஒரு தாயத்து போட்டிருக்காரு, வெள்ளி அதை விட்டுறாரு.
வெள்ளி தாயத்தை கூட விடக்கூடாதா?
ஆமா, துப்புல படுக்க அறுத்துறத.
இடுப்புல போட்டிருக்க கயறு கூட இருக்காதியா.
ஆமா
ஆமா, கார் ஒன்
போகும்போது நம்ம என்னத்தை கொண்டு போக போறோம் இந்த உலகத்துல?
ஆமா, ஆண்டான்
ஒன்றும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
இந்த ஒரு சான் வயத்துக்கு இந்த பாடுபடுதோம், படாத பாடுபடுதோம்.
புண்ணிய முனியும் படைப்பு அப்படி.
ஆமா,
படைப்பு அப்படி இறைவன் படைத்ததே இந்த வயத்தை
ஆமா, ஆ அதுக்கு தான். ஆ
ஏன் படைக்க போய்த்தான்.
படைக்க போய்தான் உலகமெல்லாம் ஓடுதோம் சாடுதோம் ஒத்த காலில் நிற்கும்
ஆ, ஓடி ஓடி உழைக்கும்
குமரி குழலி குமரனை பாடு.
ஆமா
சொல்லியிருக்கிறாங்க இல்லையா?
அம்மா அறிந்தோ அறியாமலோ
தெரிந்தோ தெரியாமலோ ஏதோ நம்மளால ஏண்ட அளவில் எந்த தொழிலை செய்யணுமோ அதை செய்யணும். பத்து ரூபாயை சம்பாத்தியம் பண்ணணும், இருக்கிறது வரைக்கும் இன்னாருக்கும் காணுமான்னு பேர் வாங்கிட்டு போயிடணும்.
அம்மா அம்மா
அதான் மதிப்பு, இல்லைன்னா மதிப்பு கிடையாது.
ஆமா
அதனால் திருக்கடன் நீர்க்கடன் செய்ய குழந்தை இல்லை என்று நாககன்னி அம்மா கண்ணீர் வடித்து கணவனிடத்திலே சொல்லி,
ஆமா,
ஆமோ
இன்னும் நாம குழந்தை இல்லை என்று அழுது புலம்ப வேண்டாம். ஏ அம்மா நாககன்னியாளே,
நாகண்ணி.
ஏ அம்மா நாய கல்யாண
நமக்கு என்ன சொத்துல குறைவா,
ஆ
சுகத்தில் குறவான்.
இல்ல சுகத்துல குறைவா,
குறவா
ஆஹா,
பணத்துல குறைவா, என்ன குறைவு நமக்கு?
இல்லையே சாமி.
பணத்தை எடை கொடுத்து ஒரு பாலகனை வாங்கி வளர்த்தோமானா நம் பிள்ளை இல்லா குறையை தீர்க்காதா?
ஆனா இருக்காதா ஐயா?
இல்லை காசை எடை கொடுத்து வாங்கினோமானா ஒரு கவலை இல்லை என்று தீராதா அப்படின்னாள்.
தீராதா பண்ணா? சரி,
உடனே அம்மா நாககன்னியானவள் என்ன சொல்லுகின்றாளானா,
சரி,
என்ன ஐயா சொல்ற?
ஐயா பணத்துக்கு நான் பிள்ளை வாங்கி, பணத்துக்கு நான் பிள்ளை வாங்கி பபுசாக வளர்த்தார், பபுசா வளர்த்தவள் பந்தலில் விட்டம்மா பந்தே நிறைந்திடும்மா, பார்த்த சனம் மதிப்பாரே, காசு கோரு பிள்ளவா கருத்தா நம்ம வளர்த்தால் கடத்தெருவில் விட்டுமான கடத்தெருவில் கண்ட சனங்கள்.
வாங்கி பிள்ளை வாங்கி ஆளு பிள்ளை ஆனால் மதிப்பார்கள் பிள்ளை வாங்கி வளர்த்துட்டாலும் நம்மானால் விட்டோமானால்.